யாழ்ப்பாணம் கைதடியை பிறப்பிடமாகவும் முல்லைத்தீவு, ஜேர்மனி Worms ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சதாசிவம் மகேந்திரன் அவர்கள் இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று ஜெர்மனியில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சதாசிவம் சின்னத்தங்கம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற மதியாபரணம் பரமேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், சசிகலா அவர்களின் அன்பு கணவரும், மிதுர்சன் அவர்களின் பாசமிகு தந்தையும், கமலநாதன், யோகேஸ்வரன், நாகேஸ்வரி, புவனேஸ்வரி, சிவகுமாரன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், சபேசன், மதிப்பிரகாஷ், தவநங்கை, சந்திராதேவி, சர்வசக்திவேல், ராஸ்குமார், மங்கையர்க்கரசி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், கஜமுகன், சதாசிவன், மஹிந்தன், கிளவுடியா ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும், நிக்கலஸ், சார்ல்ஸ், வில்லியம், சேந்தன், சிவகௌரி, அபிராமி, காலம் சென்ற கோகிலநாதன் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், ஷபரினா, கிருஷ்ணா, பிரணவி ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.